1 கிலோ பிரியாணி 2.5 நிமிஷத்துல சாப்பிட்டா 2000 ரூபாய் பிரைஸ் தராங்களா? நம்ம thiruthuraipoondi தொப்பி வாப்பால பார்த்தீங்கன்னா அந்த போட்டி வச்சிருந்தாங்க. இதுல எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் உடற்பயிற்சிலாம் பண்ணிட்டு நம்ம கடைக்குள்ள போயாச்சு. உள்ள போனதும் பார்த்தீங்கன்னா பேக்கிங்லாம் போட்டு ரெடியா வச்சிருந்தாங்க. ஒரு பேக்கிங்ல 2 முட்டையும் பீஸும் வச்சிருந்தாங்க. அங்க சக போட்டியாளருக்கு நம்மளும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு நம்ம உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு பக்கத்துல யாருன்னு பார்த்தா நம்ம மரிதாஸ் அண்ணா. என்னண்ணா நீங்க எங்க, உங்களை நான் இன்னைக்கு தோக்கடிக்காம விட மாட்டேன், வாங்க போட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே போட்டிக்கு தயாராயாச்சு. போட்டி ஆரம்பிச்சதும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயங்கரமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா முட்டையை அப்படியே முழுங்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாரும் இப்படியே சாப்பிட்டா நம்மளுக்கு பிரைஸ் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள மரிதாஸ் அண்ணன்ட்ட உங்க 10 ரூபா கீழே கிடக்கு பாருங்கன்னு அண்ணன் குடிச்சு பார்த்தாங்க. அவங்களுக்கு எப்படியே டயத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டோம். நம்ம தொப்பி வாப்பால இனிமே வார வாரம் இந்த மாதிரி போட்டி எக்கச்சக்கமா நடக்கும் அப்படின்னாங்க. டைமும் முடிஞ்சது, யாருமே ஜெயிக்கல. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு யார் அதிகமாக தின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் வச்சு பார்த்தாங்க. அதுலயாவது ஜெயிப்பான்னு பார்த்தா அதுலயும் நான் ஜெயிக்கல. பிரியாணி டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. இதுல நம்ம விவேகானந்தா ஜெயிச்சாங்க. போட்டியை சூப்பராக நடத்தி கொடுத்த தொப்பி வாப்பாக்கு ரொம்பவே நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.